ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேப்பம்பட்டு கிரிஜா அவென்யூவில் தான் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரா பைபாஸ். இப்போ ஆந்திரா பைபாஸ் 400 பைபாஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த பாருங்கள். அதில் தான் வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இது வந்து 30 அடி ஃப்ரண்டேஜ், 30க்கு 28 நல்ல ஃப்ரண்டேஜ், 30க்கு 28, டபுள் பெட்ரூம். ரேட்டு வந்து 37 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். உள்ளே போகிறோம் பாருங்கள்.
இந்த டிராயிங் லேஅவுட் டிராயிங் இது.
பாருங்கள், இது மாடிக்கு போகிற வழி.
సరే, లోపల పెట్టు, ఇంకా పెట్టు.
இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்ரூம். ஹால் பாருங்கள். 852 ஸ்கொயர் ஃபீட்டு, 852 ஸ்கொயர் ஃபீட்டு. இது ஒரு பெரிய ஹாலு. இது ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று. இது வந்து ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது இதில் பாருங்கள். இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இது ஒரு கிச்சன். கிச்சன் நல்லா சூப்பராக நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் அருமையாக இருக்குது கிச்சன். ரேட்டு வந்து 37 லட்சம், பேசலாம். 852 ஸ்கொயர் ஃபீட்டு, CMD DTCP approved. இந்த போட்ட வீடியோவில் எல்லாமே டிடிசி அப்ரூவ்டு தான். உங்களுக்கு எதாவது வேணுங்களா, ஒரு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் என் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை டவுட்டை கிளியர் பண்ணுறேன். வேறு எங்கே வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு இடமோ எதுவோ எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் நல்ல முறையில் பண்ணி கொடுப்போம். இது வேப்பம்பட்டு கிரிஜா கார்டன். உங்கள் ஆவடி முத்து, PRIYA PROMOTERS வந்து பேசுகிறேன்.